அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இதை செய்யுங்கள், திடீர் அதிர்ஷ்ட யோகம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னதாக தற்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகள் அதிக அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது ஆறில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றாலும் சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கிறாருங்க. ஏழில் ராகு இருக்கிறார். ஒன்பதில் குருவுடன் இணைந்து செவ்வாய் குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக கொடுக்கிறார். லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார் ராசியின் அதிபதி புதன். அவரின் நட்பு கிரகமான சூரியனும் லாபஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். சந்திரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு இல்லை. அதே போன்று கேது ஜென்மத்தில் இருந்தாலும் குருவின் சுப பார்வை அவர் மீது பதிவதால் பெரிய அளவுல சிரமம் ஏற்படாது. இப்படி நவகிரகங்களும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரித்தாலும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டம், துன்பம், சிரமம், வேதனைக்கு உள்ளாகக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த பதிவு அமையும். இதற்கு மிக முக்கிய காரணமாக இரண்டு விஷயங்கள் பார்க்கப்படுகின்றன. ஒன்றாவது கர்ம வினை, கர்ம தோஷம், கர்ம பாதிப்பு என்று சொல்லக்கூடிய நாம் செய்த தவறுகளால் தெரிந்தோ அல்லது தெரியாமல் செய்த தவறுகளால் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். இதன் காரணமாக சில சிரமங்கள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இதனை கர்ம தோஷம் என்று சொல்கிறோம். இது ஒரு புறம் இருக்கட்டும். மற்றொரு முக்கியமான தோஷமாக பார்க்கப்படுவது பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய நாம் முன்னோர்கள் செய்த தவறுகளாலோ அல்லது சிரமங்களாலோ சில பாதிப்புகளை நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பதாலும் இது போன்ற ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம் என்பதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த சமயத்தில் நம்மளுடைய மனதில் இயல்பாக ஒரு கேள்வி தோன்றும். நான் செய்த தவறுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக நான் பொறுப்பேற்கிறேன், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஆனால் என் முன்னோர்கள் செய்த தவறுக்கு நான் ஏன் பொறுப்பேற்க வேண்டும் என்ற கேள்வி இயல்பாகவே தோன்றும். அதற்கு விடையாக நிச்சயமாக நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமி, நாம் இருக்கக்கூடிய அந்த இருப்பிடம், நாம் அனுபவிக்கக்கூடிய செல்வ வளங்கள், சொத்து என அனைத்துமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படி அவர்கள் விட்டு சென்ற செல்வ வளங்களையும் நன்மைகளை மட்டும் நாம் நிறைந்து அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறாமல், சாந்தி பெறாமல் பல சிரமங்களை சந்திக்கிறதே, அதற்கு நாம் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்மளுடைய மனதில் தோன்றவில்லை என்றால் அதை நிச்சயமாக இந்த தருணத்தில் மாற்றிக்கொள்ளலாங்க. நாம் அவர்களுடைய ஆன்மாவை சாந்தி அடைய செய்யும் போது திடீர் அதிர்ஷ்டம் நம்மளுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். ஏனென்றால் நாம் இருக்கக்கூடிய இடம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கட்டி கொடுத்ததாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறாமல் பல சிரமங்களை சந்திக்கும் போது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்களை நாம் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவேதான் இந்த ஆடி அமாவாசை நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் அவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், இறையருளும் பெருகும். அப்போது பல சிரமங்கள் விலகி நன்மை நம்மளுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர் சூரியன். அவர் பிதூர்காரகன் என்று சொல்லப்படுகிறாருங்க. அவர் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட லாபஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் சஞ்சரிக்கும் போதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. உச்சபட்ச நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் பிதுர்காரகனும் மாதுர்காரகனும் இருக்கும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மைகள் உங்களை நிச்சயமாக தேடி வரும். வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வரலாம். அப்படி வந்தாலும் மிக முக்கியமான அமாவாசையாக மூன்று அமாவாசைகள் பார்க்கப்படுகிறது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளுக்கும் முக்கியமான கூடுதல் சிறப்பு உண்டு என்றே நிச்சயமாக சொல்லிவிடலாங்க. எனவேதான் இந்த பித்ரு கர்மத்தை கழிப்பதற்கு நிச்சயமாக இந்த தர்ப்பண வழிபாட்டை சரியான முறையில் விரதமிருந்து மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்வதால் பல அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே வேளையில் இன்னொரு கேள்வி தோன்றலாம். நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் போது அவர்கள் ஏற்கனவே மறுஜென்மம் எடுத்து பிறந்திருந்தால் அவர்களால் இந்த வழிபாட்டால் பலனை பெற முடியுமா அல்லது நம்மளுடைய வாழ்விற்கு பலனை கொடுக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கொடுக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பித்ரு தோஷம் என்பது இந்த இடத்தில் நிவர்த்தி ஆகிறது. எனவே நாம் சந்திக்கக்கூடிய சிரமம் விலகுவதோடு மட்டுமல்லாது நம்மளுடைய முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் அவர்கள் தற்போது வசிக்கக்கூடிய இந்த வாழ்வில் சந்திக்கக்கூடிய சிரமங்களும் விலகும், ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வரும் என்பதும் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது நான் இந்த பித்ரு கர்மாவை, பித்ரு கடனை கழிக்கவில்லை, ஆனால் என்னுடைய வாழ்வில் பல விதமான தானங்களை செய்து வருகிறேன். குறிப்பாக நிறைய பேர்த்துடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானங்களை நிறைந்து செய்கிறேன். அப்படி செய்தாலும் கூட என்னுடைய வாழ்வில் பல சிரமம் ஏன் எதற்கு என்று தெரியாமல் என்னை துரத்துகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பதில் இந்த பித்ரு கர்மாவாக தான் இருக்கும். ஏனென்றால் உலகிலேயே தலை சிறந்த தானமாக இந்த அன்னதானம் பார்க்கப்படுகிறது. அன்னதானம் செய்வதால் மகத்தான புண்ணியங்கள் உங்களை தேடி வரும். அப்படி செய்வதன் மூலமாக கர்ம பாதிப்புகள், கர்ம தோஷங்கள் நிச்சயமாக உங்களை விட்டு விலகுங்க. ஆனால் பித்ரு தோஷம் என்பது உங்களை விட்டு விலகாததால் சில சிரமங்கள் ஏற்படும். எனவேதான் இந்த தர்ப்பணத்தை மேற்கொள்வதால் அந்த தோஷமும் நிவர்த்தியாகி பல வகையில நன்மை உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளக்கூடாது? தாய் தந்தை உயிருடன் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இல்லாதவர்கள் இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளலாம். ஆடி அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அப்படி இறை வழிபாட்டை மேற்கொண்டதற்கு பிறகு அன்னதான வழிபாட்டையும் அன்னதானத்தையும் நீங்கள் செய்யலாங்க. அப்படி அன்னதானத்தை செய்வதால் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பித்ரு தோஷம் நிச்சயமாக விலகும். அதே போன்று அன்னதானம் மேற்கொள்வதால் கர்மதோஷமும் விலகி ரெட்டிப்பு திடீர் அதிர்ஷ்ட யோகம் உங்களுடைய வாழ்வில் சிறப்பாக கிடைக்கும். அதிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர்தான் சூரியன். அவர் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் போது, சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மைகள் உங்களை தேடி வரும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் மேற்கொண்டாலும் கூட லாபத்தில் சூரியன் சந்திரன் இருக்கும் போது கன்னிராசிக்காரர்கள் மேற்கொள்வது ஒரு கூடுதல் சிறப்பு தான். அதோடு மட்டுமல்லாது அதற்கு முந்தைய தினம் மூன்றாம் தேதி அன்று ஆடி பெருக்கு. அன்றைய தினத்தன்று எந்த ஒரு செயலை செய்தாலும் அவை மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் பெருகுவதற்கான யோகம் உண்டு. அட்சய திருதியை விட அதிக வளங்களை நன்மைகளை பெற்றுத்தருங்க இந்த ஆடி பெருக்கு. எனவே அன்றைய தினத்தில் நீங்கள் தங்க நகைகள் வாங்கலாம். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதே போன்று புதிய வேலையில் இணையலாம், புதிய தொழில் திறக்கலாம், புதிய தொழில், புதிய கட்டிடம் போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். அவை மிகப்பெரிய அளவில் நன்மையை அள்ளித்தரும். அதோடு மட்டுமல்லாது இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதால் பல தோஷங்களும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.